தேவேந்திரகுல வேளாளர்னு அவங்க பயன்படுத்துவதுல கவுண்டர் அமைப்புகளுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அந்த பேரை வந்து அவங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க?
இது வந்து அனைத்து சாராரையும் அழைத்து பேசி தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனை.
பிரச்சனையை எழுப்புவது அவர்கள் தரப்பு இல்லையா? அவங்க வந்து இப்ப உங்களுக்கான பேரை நீங்க சொல்லக்கூடாதுன்னு அவங்க சொல்லல. அவங்க வந்து தேவேந்திரகுல வேளாளர்னு அவங்க தங்களை அடையாளப்படுத்திக்கிறாங்க.
அதாவது
ஆனா உங்க தரப்பு தான் நீங்க வந்து வேளாளர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க.
வேளாளர்ங்கிறது இன்னைக்கு வந்து பல சமுதாயத்துக்கு அந்த பேர் இருக்கு.
இங்க இருக்கிற அதிமுக அரசு என்ன பிரச்சனை உருவாக்குனாங்க? இந்த பிரச்சனையெல்லாம் அவங்க உருவாக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்களுக்குமே இதெல்லாம் தலைவலி தான். இப்ப போய் தேவேந்திர குல வேளாளர் கவுண்டர்கள் பேரை போடக்கூடாது, இவங்க இதை வந்து அரசு உருவாக்குமா?
இதன் பின்னணியில அரசியல் கட்சிகள் இருக்காங்களா இல்லையா?
கவுண்டர் அமைப்புகள் எல்லாருமே பலர்ல சொல்றது வந்து அவர்கள் எப்படி வேளாளர் போட்டுக் கொள்ளலாம்? அப்ப அந்த துணியில வந்து ஒரு சாதி மேலாண்மை தெரியுது இல்லைங்களா? நீங்க வந்து எங்களுக்கு இணை கிடையாது, நீங்கள் எங்களுக்கு ஈக்குவல் கிடையாது, நீங்க எப்படி கவுண்டர்கள் மாதிரி வேளாளர் போட்டுக்கொள்ளலாம் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு சாதி மேலாண்மை தெரியுது இல்லையா?
அதாவது
இல்ல இது குறித்து நீங்க டாக்டர் கிருஷ்ணசாமி கிட்ட பேசுனீங்களா? அந்த கோரிக்கையை அவர் தான் வலியுறுத்திட்டு இருக்காரு. உங்க மண்டலத்துலதான் அவரும் அதிகம் இருக்கிறாரு, உங்க மேற்கு பகுதியில தான். அவர்கிட்ட இது குறித்து பேசியிருக்கீங்களா?
டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டும்
ஒருங்கிணைத்து தேவேந்திர வேளாளர் அரசாணை அறிவிக்க சொல்லி தமிழக அரசை தேவேந்திர மக்கள், தேவேந்திர சமூக தலைவர்கள் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் வாயிலாக வலியுறுத்தி வரும் வேளையிலே தேவேந்திர மக்களுடைய கோரிக்கையை இழிவுபடுத்தும் விதமாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள் அண்மையில் இந்த மக்களுடைய கோரிக்கையை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருப்பது தேவேந்திர மக்களுடைய மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகத்திலே ஜாதிய மோதல்கள் உருவாகும் விதமாக பேசிய ஈஸ்வரன் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற சுய விளம்பரத்திற்காக தேவேந்திர மக்களை சீண்டும் ஈஸ்வரன் போன்றவர்களை நாவல் அடக்கத்துடன் பேச வேண்டும். அப்படி இல்லை என்றால் மருதநாட்டு இளைஞர் நாங்கள் அவர்களை அடக்க செய்வோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேளாளர் பெயர் பிரச்சனையில் 6 மாதங்களுக்கு முன்பாகவே முதலமைச்சர் அரசியல் லாபங்களுக்காக வேளாளர் பெயரை சில சமுதாயங்களுக்கு அறிவித்தார் என்றால் சாதி கலவரங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்று எச்சரித்திருந்தோம். 4 நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியிலே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தாக்கியிருக்கிறார்கள். இப்போது மதுரையிலே மிகப்பெரிய கலவரமாக விடுத்திருக்கிறது. நாம் எச்சரித்தோம். இன்னும் இதோடு இது முடியாது. தமிழக முதலமைச்சருடைய அறிவிப்பு இன்னும் மிகப்பெரிய கலவரங்களுக்கு வித்திட்டிருக்கிறது என்பதை மட்டும் மீண்டும் ஒரு விழிப்புணர்வுக்காக, ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன்.